நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
ஓ, அடுத்த முதல்வர் யாரு? நீங்களா?
எனக்கு பதவி ஆசை என்றுமே இருந்ததில்லை.
சீமானோட இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவரோட செயல்பாடுலாம்?
அவர் இதெல்லாம் நான் பாக்குறது இல்லை, எனக்கு டைம் இல்லை.
சாரி, எனக்கு தெரியாது.
கலைஞர் சிலை உடைக்கிறேன், நடு ரோட்ல நின்றா லாரி அடிச்சுட்டு போயிடுவேன். ஒண்ணு உடைக்கணும், இல்லைன்னா லாரியை விட்டு ஏத்தணும். இதுதான் பேச தெரியுமா? ஒரு அரசியலுக்கான ஒரு பேச்சு வார்த்தையே அவர்கிட்ட சரி கிடையாது.
டேய், இங்க பாரு, உன்னால
அண்ணா
என்னடா
ஊரெல்லாம் உங்களை பத்தி தானா பெருமையா பேசிக்கிறாங்க.
அவரு சீமான் வந்து தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்காரு தான் நினைக்கிறேன்.
உனக்கு எனக்கு ஆகல, நமக்கு பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிருச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட.
இதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் பேசுவாரு, பேசட்டும், பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
நான் பனங்காட்டு நரி, சொரிநாயோட சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன்.
அதனால தாங்க முன்னேறாம இருக்கிறாங்க. இன்னும் அரசியல் வந்துட்டாங்க, பேச்சு கரெக்டா இருந்தா தாங்க. முதல்ல அவர் கரெக்டா பேச கத்துங்க. அவர் மேல விழுற பழி எல்லாத்தையும் இது பண்ண சொல்லுங்க, நீக்க சொல்லுங்க.
வாய பொத்துக்கிட்டு இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
முடிஞ்சு.
இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து,
ஆக மொத்தம் ரெண்டு குத்து. ரெண்டு குத்துன மூணாவது குத்து நான் குத்தவா?
200 கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் 2000 கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
குப்பை சுப்பை முடின்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க.
இந்த அன்பு செல்வத்திற்கு ராவணன் என்று பெயர் சூட்டுகிறேன்.
அண்ணா இப்ப முருகேசுக்கு 200 ரூபாய் மொய் செய்வார்.
எவ்வளவு?
200.
இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க.
நிறுத்துடா, எனக்கு தெரியும்டா. முதல்ல போடா வெளியில.
இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
ஐயோ, அக்பாருக்கு உதாரணம்.
அவங்களே கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க?
பொய் சொல்லாத, பயமா இருக்குல்ல? எனக்கும் பயமா தான் இருக்கு.
வாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான். என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும்போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, அவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. போற வரவெல்லாம் ஒரு அடி சீமா, அவனை பேசி விடு, அவனை பேசி விடு, அவன் அவ்வளவுதான் அங்க வளர மாட்டாங்க, அவன் அவ்வளவுதான் முடிய போகுதுங்க. ஏய், நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.